News time T N நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், தவெகவுக்கு சின்னம் கேட்டு ரொம்ப நாளாக அலைஞ்சிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக அவங்களுக்கு ஒரு சின்னம் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதில் வந்து அவங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்ற மாதிரியான தகவலும் வருது. அவங்களுக்கு என்ன சின்னம் சார் கொடுத்துருக்காங்க? எதனால அந்த சின்னத்தை வாங்கிக்க அவங்க மறுக்கிறாங்க?
அதாவது நீ வந்து எந்த ஊருக்கு வேணால் போ, கிராமத்தில் போய் நின்று வச்சுக்கேன், ஒரு சவுத்தில் வந்து பழையசு ரெட்டையில் உதயசூரியெல்லாம் வரைஞ்சிருப்பாங்க. அதோடு சேர்த்து ஒரு சின்னம் பஞ்சாயத்து போர்டு எலெக்ஷனில் ஒரு சின்னம் ஓடும். அந்த சின்னம் வந்து மோதிர சின்னம். ஒரு தடவை விசிகா கூட அந்த சின்னம் கொடுத்தாங்க. விசிகா முதல்ல மோதிர சின்னத்தில் நின்று அதுக்கப்புறம் தான் இப்போ பானை சின்னத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ பானை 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 பானை. ஒரு காலத்தில் வந்து பாமக வந்து யானை சின்னம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. நான்லாம் சின்ன வயசில் எலெக்ஷன் டூர் போவோம், ஊர் ஊருக்கு போகிற வழியிலலாம் யானை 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 அப்படின்னு வாங்க வண்டியருங்க. அந்த சின்னத்தை வச்சுட்டு சொல்லுவாங்க. அதில் தான் பண்ருட்டி ராமச்சந்திரன் ஜெயிச்சாருன்னு வாங்க, ஒரே ஒரு எம்எல்ஏ அப்போது. அப்படி தான் சொ அப்படி தான் பாமக வந்தது. அதுக்கப்புறம் மாம்பழம் வந்துச்சு. இப்போ மாம்பழம் அப்பாக்கா பிள்ளைக்கா அப்படின்ற மாதிரி ஒரு போட்டி ஒன்று ஓடிட்டுருக்கு. தவெக வந்து ஒரு புது கட்சி. எம்ஜிஆர் வந்து ரெட்டை இலையை தேர்ந்தெடுத்தார் அப்படின்றதுக்கு காரணம் வந்து ரெட்டை இலையை ஈஸியாக வரைய முடியும். அப்படி போட்டு அப்படி ஒரு ரெண்டு கிளையை போட்டால் ஈஸியாக வரைய முடியும் அப்படின்னு தான் ரெட்டை இலை. கேரளாவில் அரிவாள் சுத்தியல், கதிர் அரிவாள், இந்த மாதிரி நிறைய சின்னங்கள் இருக்குது. வரைய முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு வரைவானுங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து தேர்தல் சின்னம் வந்து சிம்பிளாக வரையணும், அந்த மாதிரி இருக்கணும். இவங்களுக்கு மோதிர சின்னம் கொடுத்தான்னா அது வரைகிறது கொஞ்சம் கஷ்டம். ரவுண்டு போட்டு மேலே மோதிரம் மாதிரி போட்டு வரைகிறது ரொம்ப கஷ்டம். அதனால் அந்த மோதிர சின்னத்தை வந்து இவங்க வானான்னு சொல்கிறாங்க. இவங்க கேட்குற சின்னம் வந்து ஒன்று கிரிக்கெட் பேட்டு. அது வந்து ஈஸியாக இளைஞர்கள் மத்தியில் கிரிக்கெட் பேட் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு அந்த சின்னம். இல்லைன்னா இவங்க கேட்குறத செம்ம சின்னம் ஒன்று கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஈஸியாக சொல்லலாம். இவங்க கட்சி பேர் என்ன?
டிவிக்கு.
அவங்க கேட்குற சின்னம் டிவி. அப்போ என்ன சொல்லுவாங்க? ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்க, டிவி கேக்கு ஓட்டு போடுங்க, டிவி கேக்கு ஓட்டு போடுங்க. எதுலடா ஓட்டு போடுறது? டிவி சின்னத்தில் போடுங்க, டிவி சின்னத்தில் போடுங்க. இந்த டிவிக்காக தான் பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கானுங்க எலெக்ஷன் கமிஷனில் டிவிக்கு. So maximum at the best வந்து ஒன்று கிரிக்கெட் பேட்டு, இல்லைன்னா டிவி.
பேட்டுனா இவனுங்க எல்லாருமே ரோஹித் சர்மா, சௌரவ் கங்குலி, விராட் கோலி ஆகிடுவானுங்க பேட்டை வச்சுக்கின்னு. விராட் கோலி அப்படின்னு வாங்க, ரைட்டா? டிவினா டிவிகே, டிவிகே. அதை சீமான் சொல்லுவார்ல, என்னடா டிவிகே டிவிகே அங்கே போய் டிவிடா இங்கேயே நான் வந்து விற்கிறேன் அப்படின்னு. அந்த மாதிரி டிவி சின்னம் இந்த ரெண்டுத்துல ஒன்று தான் இவங்க வாதாடிக்கிட்டு இருக்கக்கூடிய சின்னம்.
பாஜகல அண்ணாமலையை ஒரு பக்கம் புறக்கணிச்சுட்டே இருக்காங்க சார். புறக்கணிச்சுட்டே இருந்ததுனால பதவியை வந்து அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டாங்க சில நாட்களுக்கு முன்னாடி. இப்போ மீண்டும் அண்ணாமலைக்கு பாஜகல ஒரு பதவி தர போறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வருது சார்.
அதாவது நயினார் நாகேந்திரன் வந்து பேசுறது சரியில்லை, அவர் வந்து ரீச் ஆக மாட்டுறாரு அப்படின்றான். அதுக்கு பதில் வந்து இப்போது இவர் போய் அமித்ஷாவை பார்த்துட்டு வந்துட்டு அண்ணாமலை வந்து ரெண்டு மூணு ப்ரெஸ் மீட் கொடுத்து பயங்கரமாக பேசினார். அதில் ஒன்று திருப்பரங்குன்றம் விஷயம், அவர் வந்து பயங்கரமாக பேசினார். அது பயங்கரமாக ரீச் ஆச்சு, போச்சு, வந்துச்சு அப்படின்னு மலடா அண்ணா மலடா அப்படின்ற மாதிரி சிக்னல்லாம் இவனுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போது அண்ணாமலைக்கு வந்து என்ன பதவி கொடுக்கறதுன்னு பிரச்சனை வரும்போது இவர் போயிட்டு எடப்பாடி காலில் விழுந்து, அதை நம்ம ஒரு வீடியோவிலே பேசியிருக்கோம், எடப்பாடி காலில் விழுந்து எப்படியாவது என்னை காப்பாற்றுங்க, உங்களோட எதிர்ப்புனால தான் வந்து என்னை தூக்கி தூரம் போட்டு வச்சுருக்காங்க, எப்படியாவது நீங்கள் என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு இவர் போய் காலெல்லாம் விழுந்திருக்காரு. அங்கே மட்டும் விழுல, அமித்ஷா கால்லையும் விழுந்திருக்காரு, எல்லார் கால்லையும் விழுந்திருக்காரு. அப்போ தான் அமித்ஷா ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தாரு, நீ தான் டிடிவி ஓபிஎஸ்ஸை வந்து தனித்தனியாக பிரித்து எடப்பாடிக்கு எதிராக நிற்க வச்சுருக்க, டிடிவி தினகரனுக்கு வந்து லண்டன் ஹோட்டல் கேஸை முடித்து தரேன்னு சொல்லிட்டு பொய் வாக்குறுதி கொடுத்துருக்க, இதெல்லாம் நல்லா இல்லை, ஒழுங்காக அவனுங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வந்து ஏடிஎம்கே என்டிஏ கூட்டணியில் சேர்த்துரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் இவருக்கு என்ன பதவி கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் வந்து தமிழ்நாடு பிஜேபி சர்க்கிள்குள்ளே டிஸ்கஸ் டிஸ்கஷன் போயிருக்கு. அப்போது வந்து யாருமே அண்ணாமலைக்கு பதவி கொடுக்கறதுல இதுவாகவே இல்லை. ஏற்கனவே பட்ட அனுபவம் இருக்குல்ல, Savukku Shankar மாதிரி பட்ட அனுபவம் வந்து இவங்களுக்கு இருக்கிறதுனால இவங்க வந்து அண்ணாமலைக்கு பதவி கொடுக்க தயாராக இல்லை. வானதியும் எதிர்ப்பு, தமிழிசையும் எதிர்ப்பு, நயினாரும் எதிர்ப்பு, பொன்னாரும் எதிர்ப்பு, எல்லாரையும் எதிர்ப்பு. அதனால் இவருக்கு வந்து அதாவது பாஜகவுடைய தேர்தல் பொறுப்பு செயலாளர் ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கு கொடுத்த அதே பொறுப்பு, அவர் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் அவர் தவெகல. அதே மாதிரி இவர் வந்து பாஜகவில் தேர்தல் பொறுப்பு செயலாளர் ஒரு பதவி கொடுக்கலான்னு பார்த்தாங்க. ஆஹ, அது எதிர்க்க அது கிளிக் ஆகிறதுனால இப்போ அந்த பதவியை வந்து தமிழிசைக்கு கொடுக்குறார்.
சார், இப்போ இந்த பொறுப்பை வந்து தமிழிசை கிட்ட கொடுத்தா அது வந்து எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜாக முடியும் சார்?
அண்ணாமலை கோஆப்ரேட் பண்ண மாட்டார், அண்ணாமலை தோக்கடிப்பார்.
தமிழிசைக்கு அந்த பொறுப்பு கொடுத்தேன்னா அவருக்கு கொடுக்க வேண்டிய பொறுப்பை வந்து தமிழிசைக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அண்ணாமலை கோஆப்ரேட் பண்ண மாட்டார். அண்ணாமலை தான் வந்து பிஜேபிக்கு இருக்கிற வாக்குகளில் ஒரு பாதி பர்சன்டேஜ் வாக்குகளை அவர் கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்காரு. அதாவது ஸ்ட்ராங் பிஜேபி இந்துத்துவா அப்படின்றவங்கெல்லாம் அண்ணாமலை பக்கத்தில் தான் இருக்காங்க. அண்ணாமலை வந்து தன்னோட ஃபோர்ஸை வந்து இறக்க மாட்டார், ரைட்டா? அவர் ஆன்டி பிஜேபியாக இருப்பார். அதுதான் நடக்கும். அண்ணாமலை சைட்லைன் பண்ணப்பட்டார்னா அண்ணாமலைக்கு அண்ணாமலை பாஜக வாக்குகளை உடைப்பார். அது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு வீக்னஸ் ஆகும். அது வராமல் இருக்கணும்னா தமிழிசைக்கு பொறுப்பு கொடுத்தாலும் அண்ணாமலையை கூப்பிட்டு, ஏய் ஒழுங்காரு, இல்லைன்னா நீ சம்பாதிச்சு வச்சிருக்க ஐயாயிரம் கோடிக்கு உன்னை தூக்கி உள்ளே உட்கார வச்சிருவேன் நான், ரைட்டா? ஆ நீ தனி கட்சி ஆரம்பிக்கிறன்ற மாதிரி ஒரு ஸ்மெல் வந்துக்கிட்டு இருக்கு, நீ ஒழுங்காக பிஜேபியில் இருக்கணும், இல்லைன்னா உன்னை தூக்கி உள்ளே உட்கார வச்சிருவேன் அப்படின்னு அமித்ஷா மிரட்டணும். அமித்ஷா மிரட்டலைன்னா தமிழ் தமிழிசைக்கு பொறுப்பு கொடுத்தா அது வராது. தமிழிசைக்கு பொறுப்பு கொடுத்தா அவங்க நல்லா பண்ணுவாங்க, பாசிட்டிவாகவே பண்ணுவாங்க. ஏன்னா நல்லா பேசக்கூடிய ஒரு ஆள், தமிழ் விளையாடக்கூடிய ஒரு ஆள். இன்னொன்று கொஞ்சம் தமிழிசையோட ட்ராபேக் வந்து ஹோம்ஒர்க் பண்ண மாட்டாங்க. ஹோம்ஒர்க் பண்ணிவிட்டு அவங்க வந்தாங்கன்னா அவ்வளோதான். அண்ணாமலையோட ப்ளஸ் என்னென்னா ஹோம்ஒர்க் பண்ணுவான், ஹோம்ஒர்க் பண்ணிவிட்டு பேசுவான். ஐபிஎஸ்சில் ஹோம்ஒர்க் பண்ணிவிட்டு பேசுவான். இவங்க ஹோம்ஒர்க் பண்ணாமல் பேசுவாங்க. தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்வாங்க. தாமரை எங்கே மலர்றது? அதான் தமிழிசைக்கு கொடுக்கறதுல இருக்க ட்ராபேக்.
ஆல்ரெடி பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் வந்து தவெக தலைவரான விஜய் வந்து மீட் பண்ணாரு அப்படின்றதுனால காங்கிரஸ்குள்ள ஒரு பெரிய சர்ச்சையாச்சு சார். ராகுல் காந்தி தலைமையில இந்த மாதிரி தவெகவோட இணைய போகுது காங்கிரஸ் அப்படின்ற மாதிரி ராகுல் காந்தியே பேசுறதா ஒரு தகவல் வருதே சார்.
ஆமாம், இந்த ஓட் சோரின்ற ஒரு யாத்திரை வந்து நடத்தினார் ராகுல் காந்தி. அதில் வந்து இந்தியா முழுக்க இருந்து கலந்துக்கிட்டாங்க. ராம்லீலா மைதானத்திலேருந்து மனு கொடுக்கறதுக்காக எல்லாருமே ஊர்வலமாக போனாங்க. அப்போ தமிழ்நாட்டிலேருந்து காங்கிரஸ் தலைவர்கள்லாம் போய் கலந்துக்கிட்டாங்க. அப்போ வந்து கேசி வேணுகோபால் இருந்தார், அவர் உட்பட எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. ராகுல் காந்தியோட அவங்க பேசுகிறாங்க. ஒரு டிஸ்கஷன் முன்னாடியும் பின்னாடியும் நடக்குது. அந்த டிஸ்கஷனில் வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் என்ன சொல்லுதுன்னா, முப்பத்தஞ்சு சீட்டு குறைவாக, முப்பத்தஞ்சு சீட்டுக்கு குறைவாக கொடுத்தா நம்ம வந்து திமுகவோட போவேணாம், தவெகவோட போனோம்னா நமக்கு வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, கேரளா குறிப்பாக இது இத்தனை மாநிலங்களில் நமக்கு வந்து அட்வான்டேஜாக இருக்கும். ஒரு அஞ்சு ஸ்டேட்டு எக்ஸ்பெரிமெண்ட்டு வேணுமா, நம்ம வந்து சிங்கிள் ஸ்டேட்டு எக்ஸ்பெரிமெண்ட் வேணுமா அப்படின்னு ராகுல் கிட்ட கேட்டிருக்காங்க. ராகுல் ஒன்றும் அதுக்கு பதில் சொல்லலை. ஆனால் திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றது வந்து, திமுகவோட அவங்க நடத்தின பேச்சுவார்த்தையில் ஸ்டாலின் செம்மையாக சொன்னார். பொதுவாக துரைமுருகன் தான் அந்த மாதிரி கிண்டல்லாம் அடிப்பார். நான் நயா அப்படின்னு ஆரம்பித்து கிண்டல் அடிப்பார். கொஞ்சம் நகைச்சுவை உணர்வு அதிகமாக இருக்கிறவர் துரைமுருகன். நான் தான் மணலில் கொள்ளை அடித்தாலும் நகைச்சுவை உணர்வில் கொள்ளை அடிக்காமல் இருக்கக்கூடியவர் அவர். ஆனால் இந்த முறை துரைமுருகன் வந்து சரியாக பேசலை, ஸ்டாலின் தான் பேசியிருக்கார். ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காரு, இந்த ராஜேஷ் குமார்னு ஒரு எம்எல்ஏ சோஷியல் மீடியாவில் பேட்டி கொடுக்கும்போது பதினெட்டு அமைச்சர்கள் வேணும், துணை சபாநாயகர் வேணும், துணை முதலமைச்சர் வேணும் காங்கிரஸுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போது இவர் என்ன சொல்லியிருக்காரு, ஸ்டாலின் வந்து பேசும்போது சொல்லியிருக்காரு, பதினெட்டு இருபத்தஞ்சி சீட்டு கொடுத்தோம், நீங்கள் வந்து பதினெட்டில் தான் ஜெயிச்சிங்க, இந்த முறை அதே பதினெட்டு சீட்டை கொடுக்குறோம், நீங்கள் வந்து எம்எல்ஏ ஆவதற்கான கேரண்டி வந்து நான் கொடுக்குறேன், நீங்கள் எல்லோரும் வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி திரும்பி என்ன ராஜேஷ்குமார் பதினெட்டு எம்எல்ஏ, பதினெட்டு அமைச்சர், பத துணை முதலமைச்சர், சபாநாயகர், இவ்வளோ வேணும்ல உங்களுக்கு அப்படின்னு அவர் ஸ்டாலின் கேட்டவுடனே இவன் அதை எதிர்பார்க்கல, அப்படியே சைலண்ட்டாக அதிர்ச்சியில் உடஞ்சிட்டான். ஸோ ஸ்டாலினோட நிலைமை நிலை வந்து இதுதான். ஆனால் இவங்க வந்து தவெகவோட போனோம் அப்படின்றத வந்து ராகுல் கிட்டே இவங்க ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரைட்டுங்களா? இன்றைக்கி கேரளாவில் வந்து விஜய் போகாமலே வந்து காங்கிரஸ் வந்து ஜெயிச்சிருச்சு. உள்ளாட்சி தேர்தலில் பெரிய அளவுக்கு ஜெயிச்சிருச்சு. திருவனந்தபுரத்தில் மட்டும்தான் பிஜேபி ஜெயிச்சது. ஸோ ரா கேரளாவுக்கு விஜய் வேணுன்ற நிர்பந்தம் வந்து இப்போ இல்லை. விஜய் இல்லாமலே காங்கிரஸ் வந்து ஷோரா கவர்மெண்ட் வரும் அப்படின்ற ஒரு பொசிஷன் வந்து அங்கே வந்துருச்சு. இன்னும் இடது முன்னணிக்கு வந்து இன்னும் ஒரு மூணு மாதத்தில் பேக்கப் பண்ணும் அப்படின்றது தான் அவங்களுடைய கண்டிஷனாக இருக்குது. ஏன்னா பத்து வருஷம் கவர்மெண்ட் அவங்க, அதனால் இப்போ இன்னும் ஒரு மூணு மாதத்தில் பேக்கப் பண்ணுன்ற நிலை தான் இருக்குது. அதனால் இன்றைக்கி தேர்தல் வர்ற கேரளாவில் விஜய் தேவையில்லை அப்படின்ற ஒரு சூழல் உருவான இதில் என்றைக்கோ தேர்தல் வர ஆந்திராவில், என்றைக்கோ தேர்தல் வர தெலுங்கானாவில், கர்நாடகாலெலாம் விஜய் தேவை அப்படின்றத அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நிலவரம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் வெயிட்டிங் தான். முப்பத்தஞ்சுக்கு அதிகமாக கிடைக்கவே கிடைக்காது.
தமிழ்நாட்டிற்கு பிஜேபியோட புது தேசிய தலைவர் வந்து நியமிச்சிருக்காங்கல்ல சார், அது யாரு சார்?
அவர் பேர் வந்து நிதின் நிபின் அப்படின்னு பீகாரில் வந்து சாலை போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கார். இவரே வந்து இவங்க அப்பாவே வந்து ஒரு பாஜக தலைவர் தான். அவரோட புள்ள இவர். விஞ்ஞானபூர்வமாக ஊழல் பண்ணுவார் இவர், ரைட்டுங்களா? அந்த மாதிரி ஒருத்தர்னு பேர் எடுத்தவர். அவரை வந்து இப்போ போட்டிருக்காங்க. இது ஒரு டம்மி பீஸு. இதில் என்னன்னா, இவர் வந்து ஒரு நாலு மாதம் செயல் தலைவராக இருந்துட்டு தான் அதுக்கப்புறம் இவரை வந்து தலைவராக போட போகிறாங்க. நரேந்திர மோடிக்கு ஈக்குவலாக செயல் ஊக்கமிக்க யாரையாவது தலைவராக போட்டாங்கன்னா அவர் வந்து நரேந்திர மோடியை காலி பண்ணிடுவார். அதனால் இவரை ஒரு டம்மி பீஸை வந்து தலைவராக போட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. அதான் பிஜேபி. எங்கே யாரை எப்போ போடுன்னே தெரியாது, ரைட்டுங்களா? அதனால் இவரை வந்து தலைவராக போட்டு கொண்டு வராங்க. அந்த தலைமை வந்து, இந்த தலைமையில் என்ன சிக்கல்னா, இந்த நா இந்த நாலு மாதத்துக்கு அண்ணாமலைக்கு ஒரு பதவி கொடுக்க முடியாது. அதுதான் இருக்கக்கூடிய சிக்கல். ஏன்னா அவரே செயல் தலைவர் தானே, அவர் எப்படி ஒரு பதவியை கொடுக்க முடியும்? அதான்
இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து டெல்லி போயிருக்காருன்னு ஒரு தகவல் வருது சார். அவர் டெல்லி போய் அவரோட டெல்லி டிஸ்கஷன் வந்து எந்த அளவுக்கு சார் இருந்தது?
அவர் வந்து ஒரு முப்பத்தஞ்சு முப்பது டு நாற்பது சீட்டு வந்து பிஜேபிக்கு கண்டிப்பாக கிடைக்கணும்னு ஒரு லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்காரு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவருக்கும் கேசவ விநாயகம்னு ஒரு ஆர்கனைசிங் செக்ரட்டரி இருக்கார். அவர் மேலே பல சார்ஜஸ் இருக்குது. ஒரு பொண்ணு வந்து நிர்வாணமாக அவரோட இருக்கிற மாதிரி ஒரு படம், புகைப்படம் வந்து வெளியானதாக ஒரு சர்ச்சை வந்து ஆல்ரெடி இருக்குது. அந்த படத்தை காமிச்சு காமிச்சு தான் அவர்கிட்ட சீட்டு வாங்கிட்டு போவாங்க, மிரட்டி மிரட்டி அப்படின்ற மாதிரி. அவர் வந்து எந்த பொண்ணையும் வந்து தெய்வமாக தான் பார்ப்பார், ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா பேட்டிலாம் முன்னாடி கொடுத்துட்டு இருந்தது. அந்த கேசவ விநாயகத்துக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் ஒத்து வரல. இப்போது பல நியமனங்களை வந்து அவர் கேசவ விநாயகம் இல்லாமல், அவர் கையெழுத்து இல்லாமல் தான் அவர் வந்து நிறைய நியமனங்களை போட்டு வர்றாரு. இதை கூப்பிட்டு அவங்க கேட்டிருப்பாங்க அப்படின்றது ஒரு விஷயம். தபால் தலை வெளியீடு நம்ம பேசணும் இல்லைங்களா? முத்தரையர், பெரும்பிடுகு முத்தரையர் தபால் தலை வெளியீடு ஒரு இஷ்யூ. முப்பதுலேருந்து நாற்பது சீட்டு ஏடிஎம்கே வந்து கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டாக அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. அது இல்லாமல் ஓபிஎஸ்ஸு அவர் தனி கட்சி ஆரம்பித்து போகிறாரு.
டிடிவி இப்போ சுரம் மாற்றிட்டார், அதிமுகவில் எல்லாரும் ஒத்துமையாக இருந்தால் தான் நல்லது அப்படின்னு அமித்ஷா சொல்லி கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். அந்த சுரத்தெல்லாம் மாற்றிட்டார். இதெல்லாம் வந்து நடக்குது. சசிகலா வந்து பிஜேபியில் சேர போகிறாங்க அப்படின்ற மாதிரி ரூமர்ஸ் வந்து பறந்துக்கிட்டு இருக்கு. இதில் அண்ணன் போயிருக்கார், போயிட்டு சீட்டை சொல்லிட்டு வந்திருக்காரு. என்னன்னா அமித்ஷாவோட விசிட் வந்து கன்ஃபார்ம் ஆகவே மாட்டேங்குது. மோடி விசிட் கூட அடுத்த மாதம் ரெண்டாம் தேதி கன்ஃபார்ம் ஆகுது. ஆனால் அமித்ஷாவோட விசிட் வந்து சுத்தமாக கன்ஃபார்ம் ஆக மாட்டேங்குது. அமித்ஷா வந்து விருப்பப்படவே இல்லை போல இருக்கு தமிழ்நாட்டுக்கு வரணுன்றது. வேலூரில் ஒரு தங்க கோயில்னு ஒன்று இருக்குது. அவர் வந்து அமித்ஷாவுக்கு ரொம்ப க்ளோஸு. அவரு கூட கூப்பிட்டு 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 பார்க்குறாரு, அமித்ஷா வந்து நவரவே மாட்டேன்றாரு. இதுதான் நயினாரோட டெல்லி விசிட்டோட ரகசியங்கள்.
Savukku Shankar கைதானதுக்கு அப்புறம் நம்ம சேனல்லேயே வந்து அவரை பற்றியான விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கோம். அதற்கிடையே பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகையாளரும் ஒரு யூடியூபரும் வந்து அது வந்து அவரோட கருத்து, அவரோட சுதந்திரம் அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் வச்சுட்டு வராங்களே சார், இது எந்த அளவுக்கு நீங்க பாக்குறீங்க?
இது வந்து ஒரு தம்பி நல்லா பதிவு போட்டிருந்தான், வரவணை செந்தில்னு. அவன் என்ன பதிவு போட்டிருந்தான்னா, பாம்புகள் தோலை உரிக்கிறது அப்படின்றது. அது வந்து ஆர்கே அப்படின்னு ஒரு ஹிந்து பத்திரிகையுடைய ஜம்போவான ஒரு டிவிலெல்லாம் வருவார். அவர் வந்து சவுக்கு சங்கரை வந்து எதிர்கட்சி தலைவர் மாதிரி செயல்படுறாரு அப்படின்னு டிவிலேயே சொல்லுவார். சவுக்கு கூவுனா தான் பொழுதே விடியும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ரைட்டுங்களா? இப்போது இவங்கெல்லாம் வந்து சவுக்கு வந்து அதிமுக கிட்டேருந்து வாங்குகிற காசில் இவங்க பணம் வாங்குறாங்களான்னு தெரியல. அவங்கெல்லாம் வந்து இப்போது கருத்து சுதந்திரம் அப்படின்றாங்க. என்ன கேஸுன்னே தெரியாது. இந்த கருத்து சொல்கிற ஆர்கேக்கு, ராதாகிருஷ்ணனுக்கு, இந்து ராதாகிருஷ்ணனுக்கு என்ன கேஸுன்னே தெரியாது. அவரை வந்து எந்த கேஸுக்காக சவுக்கு சங்கர் அரெஸ்ட் பண்ணாங்கன்றது தெரியவே தெரியாது இவருக்கு. ஆனால் கருத்து சுதந்திரம் அப்படின்ற, ஐயோ கருத்து சுதந்திரம் ரைட்டு, அவர் எந்த கேஸுக்கு கைது பண்ணாங்க? ஒரு பாரை வந்து மிரட்டி இருக்காரு அப்படின்ற கேஸுக்கு தான் அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது வந்து ஒரு சினிமா டைரக்டரை மிரட்டியிருக்காருன்னா இன்னொரு கேஸு. இந்த கேஸ் டீட்டெயில்ஸே தெரியாது அவங்களுக்கு. அவர் வீட்டை வந்து அடித்து உடைச்சாங்கன்னெலாம் சொல்கிறாங்க. அவர் வீட்டை அடித்து உடைக்கவே இல்லை. அவர் வந்து ஆறு மணி நேரம் வந்து வீட்டு கதவை திறக்கலன்னொன்னே காவல்துறை போயிட்டு சைதாப்பேட்டை கோர்ட்டில் வாரண்ட் வாங்கிட்டு வந்துட்டு அவர் வீட்டை உடைக்கலான்னு தீயணைப்புத்துறையை வச்சு கதவை திறந்தாங்க. அவ்வளோதான், உடைக்கணும்னு இல்லை. அப்போ கதவு மூணுனது யார்? சவுக்கு சங்கர் தானே. அப்போ அது தப்பு இல்லையா ஆர்கேக்கு?
அப்படி பேசுகிறாரு. இந்த மீனா கந்தசாமி வந்து பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வீட்லேயே ஆஃபீஸ் போட்டு அங்கேயே உட்காந்து பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுக்கு ஆதரவாக எல்லாத்தையும் செயல்பட்டாங்க. பிடிஆரோட டேப்பை வெளியிட்டது சவுக்கு சங்கர். இப்போ வந்து அந்த அம்மா வந்து சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக பேசுகிறாங்க. அப்போது இந்த அம்மா அந்த பிடிஆர் டேப் உண்மைன்னு சொல்கிறாங்களா? அப்போ அந்த பிடிஆர் டேப்பில் வந்த விஷயங்கள்லாம் சரின்னு சொல்கிறாங்களா? எதை வந்து இவங்க சரின்னு சொல்கிறாங்க? ரைட்டா? இப்போ வந்து சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக பேசுகிறாங்க. இதெல்லாம் வந்து அந்த தம்பி சொன்ன மாதிரி, வரவணை செந்தில் சொன்ன மாதிரி, பாம்புகள் தோல் உரிக்கும் காலம் இது. அந்த இந்த பாம்புகள்லாம் தங்களோட தோலை உரிச்சிக்கிட்டு இருக்கு. சவுக்கு சங்கர் விஷயத்தில் நிர்வாணமாக தெரியுது இந்த தோள்கள் எல்லாம் அப்படின்றதான் உண்மை.
சார், திமுக வந்து இளைஞரணி மாநாட்டை வந்து திருவண்ணாமலையில ரொம்ப பிரம்மாண்டமா நடத்தி முடிச்சிருக்காங்க. இதுல உங்களோட கருத்து என்னவா சார் இருக்கு?
திமுக இளைஞர் அணி வந்து எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து லட்சக்கணக்கில் கூட்டுறதுன்றது ஒரு பெரிய விஷயம். அதுலேயும் இவங்க வந்து ஒன்றரை லட்சம் பேரை கூட்டியிருக்காங்க. ஒன்றரை லட்சம் பேரும் சாதாரண உறுப்பினர்களாக இருந்தால் கூட்டலாம். இப்போ விஜய் வந்து கூட்டம் நடத்த போகிறாரு, இருபத்தி நாலாயிரம் பேருக்கு வந்து பர்மிஷன் வாங்கியிருக்காரு. அரசும் வந்து பர்மிஷன் கொடுத்துருக்கு. இருபத்தி நாலாயிரம் பேரை கூட்டுறாரு. அவங்களாம் தொண்டர்கள். ஆனால் இந்த மா இளைஞரணி மாநாட்டில் கலந்துக்கிட்ட ஒன்றரை லட்சம் பேரும் நிர்வாகிகள். இப்படி ஒன் ஒவ்வொரு மண்டலத்திலையும் நிர்வாகிகளை திரட்டி இது பண்ணுறாங்க. இந்த மாநாடு வந்து பிரம்மாண்டமாக நடந்தது. ஸ்டாலினே வந்து உதயநிதியை பார்த்து நீங்கள் நல்லா பிரம்மாண்டமாக மாநாடு நடத்துனீங்க அப்படின்றாங்க. ஸோ திமுக எந்த விதத்துலேயும் எலெக்ஷன் ஒர்க்கில் சோட போகாமல் முன்னாடி போயிட்டுருக்கு. அதுதான் இந்த மாநாடு காட்டுது. ஸோ நீங்கள் காம்பிட்டண்ட்டாக வர்றவங்க இன்னும் எவ்வளோ ஷார்ப்பாக வரணும், முதல்ல ஓடுறவன் உங்களுக்கெல்லாம் முன்னாடி ஓடுறவன் எவ்வளோ தொலைவில் ஓடுறான்றதை காட்டுறது தான் இந்த மாநாடாக அமைஞ்சிருக்கு.
பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.